సద్ధి సాధుసేవి సముచిత చరిత శాస్త్ర విశ్వాశశాలి త్యక్తమాన ప్రణిపతనపర ప్రశ్నకాళ ప్రతీక్ష శిష్యను లక్షణం శిష్యన్ శిక్షనా ఎస్కే పోయి ఎన్న ప్రయోజనం సద్బుద్ధి புத்தி சத்புத்தி புத்தி சத் பிரவர்த்தியாக இருக்கணும் சுவாமி நானும் உங்கள் தான் எப்படிடா தெரியும் வெள்ளெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கனே சுவாமி ஆனால் அவரை கண்ணில் பட்டது கூட இல்லையே ஒரு நாள் அப்படின்னா எப்படி இருக்கும் புத்தி ஹி சாது சேவி தன்னாச்சாரியன் மட்டும் இல்லை எந்த பெரியவாள் வந்தாலும் அவர்கிட்ட போய் பணிஞ்சு அவளை வணங்கி நமஸ்காரங்கள் பண்ணி இடத்துல தன்னை விண்ணப்பித்து தான் பெற்றிருக்கக்கூடிய ஞானம் சரியாக இருக்கான்றதாக அவர்கள் மூலமாக பரீட்சிக்கப்பட்டு சமுதா நாம எப்படி வாசிச்சிருக்கோமோ அதற்கு ஏற்றாற்போல நம்முடைய ஆட்டிடியூட்ஸ் இருக்கணும் என்னடா படிச்சவன் இப்படி இருக்கியே லோகத்தில் சாதாரணமாக கூட கேட்பா சாமான்யமா ஒருத்தர் என்னடா உன்னை பார்த்தா படிச்சவன் மாதிரி தெரியிறது நீ எப்படி பண்ணுற சாமானிய விவகாரத்தில் கூட ஒருத்தன் படிச்சவனா இருந்தால் அவனுடைய தன பிஹேவியர் வேறு மாதிரி இருக்கும் அப்படின்னு உயர்ந்த ஞானத்தை சம்பாதிச்சிருக்கிறவன் பிரம்ம ஞானத்தில் தெளித்திருப்பவன் அந்த பிரமத்தோடையே தன்னுடைய சம்பந்தத்தை வளர்த்துக் கொண்டிருப்பவனுடைய ஆட்டிட்யூட் எப்படி இருக்கணும் சாஸ்திர விஸ்வா சசீலா ஷாலி சாஸ்திரத்தில் நம்பிக்கை பரமாப்மாம் பகவத்கீதையில் பதினாறாவது அத்தியாயத்தை பூர்த்தி பண்ணச்சே தஸ்மாத் பிரமாணந்தே இவா சொல்றா அவ என்ன சொல்றது என்ன சொல்றது இந்த கேள்விதான் கேட்காத நமக்கு சாஸ்திரம்தான் பிரமாணம் நாம சாஸ்திரம் என்ன சொல்றதோ அத தான் கேட்கணும் நாம சாஸ்திரம் வகுத்த வகையை தவிர்த்து மற்றபடி மீறி போகக்கூடாது ஏன்னா நமக்கெல்லாம் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு ஒரு பவுண்டரி இருக்கு நாம ஒத்துண்டிருக்கோம் இந்த தேக சம்பந்தம் இருக்கிற ஆண் பெண் வியவஸ்தைய மீறக்கூடாது பிராமண கஷத்ரியாதி தர்மங்களை மீறக்கூடாது பிரம்மச்சாரி கிரகஸ்தர்மத்தை மீறக்கூடாது என்பதாக நமக்குள்ள ஒரு கட்டுப்பாடு அந்த கட்டுப்பாடை மீறின வாழ்க்கையை நினைச்சு கூட பார்க்கறது கஷ்டம் அப்படி கூட கட்டுப்பாடை விட்டுட்டு போயிடலாமா அந்த கட்டுப்பாட்டை மீறின ஒரு வாழ்க்கையை நாம எப்படி நினைச்சு பார்க்க முடியும் ஏன்னா அப்படி நினைக்கிறவன் இன்னைக்கு இங்க ஸ்ருங்கேரி மட்டத்தில் வந்து உபன்யாசம் கேட்க போறதில்லை கட்டுப்பாடற்ற வாழ்க்கை தான் வாழலாம் எப்படியா வாழலாம் என்ன மாதிரி வாழ தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்துக்கலாம்னு நினைக்கிறவன் ஸ்ருங்கேரி மட்டத்தில் வந்து உபன்யாசம் கேட்க போறதில்லை தஸ்மாத் சாஸ்திரம் பிரமாணந்தே காரிய அகாரிய விவசாயம் பண்ணலாமா பண்ணக்கூடாதா இதுக்கு என்ன பிரமாணம் தர்மஜமய பிரமாணம் பேதாச்ச பெரியோர்கள் வழி காமிச்சிருக்கா பெரியோர்கள் அனுஷ்டானம் பண்ணியிருக்கா வைதிக தர்மானுஷ்டானம் பண்ணியிருக்கா வைதிக பந்தான்னு பேர் மகாஜனோ ஏனகத பந்தா இப்பெல்லாம் வழி தெரியல அந்த காலத்தில் மாடு பூட்டி ஏர் உழுவா இப்போ அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா தெரியல விளை நிலங்கள் எல்லாம் விளை நிலங்களாக மாறிட்டுருக்கு எல்லாத்தையும் பிளாட்டு போட்டு கொடுத்துட்டுருக்கான் மாடு போட்டு ஏர் உழுவாள் முதல்ல ஒரு கலப்பையினால் அந்த ஏரை அதாவது ஏ ஏர் போட்டி கலப்பை வச்சு ஆழமாக உழுதுன்னு போவான் மறுபடியும் வந்து முன்னாடி போட்டால் அதே இடத்துல திருப்பியும் அழுத்தி உழுதுன்னு போவா திருப்பி உழுவாள் இப்படி ரெண்டு மூணு தடவை ஒரே இடத்துல மறுபடியும் மறுபடியும் என்ன ஆகும் அது நல்லா ஆழமாக கலரப்படும் மண்ணு ஒரே சமயத்தில் ஏழு கலப்பை போடுவான் முதல் மாடு ரெண்டாவது மாடு மூணாவது மாடு நாலாவது மாடு அஞ்சாவது மாடுன்னு ஜோடி ஜோடியாக வரும் அதில் கலப்பை போட்டிருப்பான் ஏற்கலப்ப முன்னேர் போன வழியில் தான் பின்னேர் கரெக்டாக வரணும் அதே பள்ளத்தில் தான் அது உழுதுன்னு வரணும் பக்கத்தில் உழுதுன்னா பிரயோஜனம் இல்லை அந்த முன்னேர் எந்த வழியில் போயிருக்கோ அந்த முன்கலப்பை எப்படி தொலைச்சிட்டு போயிருக்கோ பூமியை கீறிண்டு போயிருக்கோ அதே வழியில் தான் இந்த ஏற்கலப்பையும் வரணும் அது போலத்தான் நமக்கு பெரியோர்கள் கோடு போட்டு வச்சுருக்கான் அந்த தான் நாம் போனோமே தவிர்த்து நாமளாக ஒன்று தான் ஃபிக்ஸ் பண்ணிடும் சொன்னால் கூகுள் மேப்பை நம்பி ரோடில் வண்டி ஓட்டிடணா கட்சியில் நதியில் போய் கவுத்து விட்டுருவோம் எங்கேனா காட்டில் கை விட்டுருவோம் இல்லைனா நதியில கவுத்து விட்டுறது பாருங்க சார் என்னடா மேப்பை போட்டுனேன் அப்படின்னா வாயில் இருக்குடா வார்த்தை லெஃப்ட்டு போனையா ரைட்டு போனேன்னா அங்கே இருக்கிறோம் கிட்ட கேட்ட கேட்டால் சொல்லியிருப்பான் நீ மேப்பு போட்டு வண்டி ஓட்டுறேன் மேப்பு போட்டு வண்டி வெட்டுறேன்னா மேப்பு மாப்பாகி கொண்டு போய் வச்சுது ஆப்பு தள்ளி விட்டுருது மகாஜனோ ஏனகத சபந்தா யஷப்பிரஷ்டம்னு மகாபாரதத்துல ரொம்ப இன்றியமையான ஒரு கட்டம் யக்ஷ பிரஷ்னத்தில் மட்டும்தான் கேள்வி கேட்ட வாழ்க்கை கௌரவம் யஷப்பிரஷ்னம் கேள்வியா அப்படி சூப்பர் கேள்வி அதுக்கு தர்மபுத்திரம் பியூட்டிஃபுல்லா ஆன்சர் பண்ணியிருக்கேன் தர்மபுத்திரனுடைய ஆன்சர் யூனிக் தட் இஸ் டிஃபரண்ட் ஆனா கேள்வி கேட்ட மாதிரி ஆகும்தான் அந்த கேள்வி சிலர் கெக்க பெக்க கேள்வி கேட்கும் கேள்வியே கடுப்பா இருக்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு கேள்வி கேட்கும்

மகாஜனஹா என காத்துல உங்கள் பெரியவா எந்த வழியில் போனான் புரட்டாசி சனிக்கிழமை மாவு திருவிழுக்கு மாலைய பட்சத்தில் ஏற்றலாமா வாண்டாமான்னு எல்லா வார்த்தையும் கேள்வி கேட்காத உங்கள் பெரியவா என்ன பண்ணா அதை கண்ண முடினு பண்ணு வருஷா வருஷம் இந்த கேள்வியை ஸ்டீரியோ டைப்பை எத்தனை பேர்கிட்ட கேட்பேன் ஆச்சு எழுபத்தஞ்சு வயசா ஆச்சு எழுபத்தஞ்சு வயசா வருஷம் இது வரதான் போகிறது இதே எத்தனை தடவை கேப்பிங்க பார்க்குற வாழ்க்கை தான் கேள்வி ஏன் கேட்குறீங்க பைத்திய அருத்தலமா ஸ்ருதிர் விபின்னா ஸ்மிருத்தையோ விபிணாக ஒவ்வொருத்தரும் ஒரு ஆன்சர் சொல்றா சார் ஆமா ஸ்ருதி வாக்கியங்கள் பல அர்த்தங்களை சொல்றது ஸ்மிருதி வாக்கியங்கள் பல அர்த்தங்கள் சொல்றது ஒவ்வொரு மகரிஷிகள் ஒவ்வொரு தீர்மானம் பண்ணி வச்சிருக்கா ஒருத்தர் ஆவணி ஆவணி மாதம் தான் ஸ்ரீ ஜெயந்தின்றார் ஒருத்தர் புரட்டாசி மாதம் தான் ஸ்ரீ ஜெயந்தின்றார் ரெண்டுக்கும் பிரமாணம் இருக்கு உனக்கு என்ன பிரச்சனை அதை பத்தி நீ கவலைப்படாத தர்மக் தத்துவம் நிகிதம் குஹாயம் தர்மசிய தத்துவம் தர்மத்தினுடைய தத்துவம் இருக்கே அது எங்க வைக்கப்பட்டிருக்கு அது மந்திரவாரி உசுறு மாதிரி அந்த காலத்தை அம்புலி மாமா கதையில மந்திரவாரி எங்க இருக்கா ஏழு கடல் தாண்டி அது நடுவில் ஒரு தீவு அந்த தீவுல ஒரு புளிய அந்த புளிய ஒரு பொந்து அந்த பொந்துக்குள்ள ஒரு கிளி அந்த கிளியினுடைய இதயத்தை நசிக்கிறாதான் இந்த மந்திரவாரி சாவான்னு அவர் அந்த மாதிரி மறைச்சு வச்சிருக்கு தர்மத்துடைய தத்துவம் டக்குரு பார்த்தா புரிஞ்சிருமா கூகுள் ஆச்சாரியன் உனக்கு சொல்லி கொடுத்துருவாரா போன வாரம் எங்க ஆச்சாரியனுடைய பிறந்த நாள் அதான் ஒருத்தர் அமிச்சிருந்தார் எனக்கு அவர் ஒழுங்காக தான் அமிச்சுருந்தார் ஆனால் மெட்டா என்ன பண்ணிவிட்டு அதை டிரான்ஸ்லேட் பண்ணி அமைச்சிது எனக்கு ஒன்றுமே புரியல என்ன அப்படி கேட்டா டுடே ஆவணி பெயிண்டிங் அப்படின்னு போட்டுருந்தது ஆவணி பெயிண்டிங்கா இன்றைக்கு ஆவணி ஆவணியில் என்ன பெயிண்டிங்னா ஆவணி சித்திரை எங்கள் ஆச்சாரியப்படியாக பிறந்த நாள் அந்த சித்திரையை அது பெயிண்டிங்னு கன்வின்ஸ் பண்ணிடுச்சு ஐயா ஒரிஜினல் ஒரு ஒருபடி லாபம் போயிட்டுருக்கோம் இதில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வேறு கொண்டு எங்களை குழப்பிற்குள்ளே நியாயமா அவரை மெசேஜ் அனுப்புறவர் ஒரு மாதிரி தான் எனக்கு தெரியும் ஆனால் இவ்வளவு மோசமாக அனுப்ப மாட்டாரு ஆவணி பெயிண்டிங் ஆவணி பெயிண்டிங்னா ஆவணி சித்திரை எங்க ஆச்சாரிய ஜெயந்தி அந்த சித்திரைக்கு மட்டும் டிரான்ஸ்லேஷன் இது ஆவணி பெயிண்டிங் சித்திரை நட்சத்திரம் அது இதை பார்த்தா புரிஞ்சிருவோம் உனக்கு பாருங்க பாருங்க ட்ரான்ஸ் சி ஒரிஜினல் டிரான்ஸ்லேஷன் போட்டு பாருங்க படு கேவலமாக இருக்கும் நீங்கள் படிச்சதுக்கும் அவன் எழுதியிருக்கிறதுக்கும் சம்பந்தம் இல்லாமல் இருக்கும் தர்மஸ்த தத்துவம் நிகிதம் குஹாயம் யூ கேனாட் ஃபைண்ட் இட் இட் இஸ் நாட் பாசிபிள் ஃபார் யூ டு கெட் ஒரிஜினல் மெசேஜ் ஸோ ஒன்லி த திங் என்ன பண்ணலாம் அப்படின்னா மகாஜனோ எனக்கிட்ட சபந்தா பெரியோர்கள் எந்த வழியில் போயிருக்காளோ கண்ணை மூடி நான் அவளை ஃபாலோ பண்றதை தவிர்த்து நமக்கு வேற கிடையாது நத்திங் மோர் தென் எல்ஸ் அதை தவிர்த்து நீ வேற எதையும் சிந்திக்க வேணாம் அதை தவிர்த்து நீ வேற எதையும் யோசிக்க வேண்டாம் அப்படின்ற அதை காண்பிக்கிறது உபனிஷத் கலைகள் உபனிஷத் அர்த்த விசேஷங்கள் உபனிஷீதீ ஒரு இன்ட்ராக்ஷன் அப்படின்னா சமுச்சிதரித்தா சாஸ்திர விஸ்வாசீலா விஸ்வாசீலகா சுசுரூசு ஆச்சாரியாந்தேவாசிநமனு வேதம் அவர் கூட இருடா அவர் கூடயே ட்ராவல் பண்ணு அவர் என்ன சொல்கிறாரோ அதெல்லாம் கிரகிச்சுக்கோ இன்னைக்கு இல்லை லைஃப்பில் ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்தில் உனக்கு ரெக்கலெக்ஷன் வரும் ஞாபகம் வரும் லைஃப்பில் யூட்டிலைஸ் பண்ண தோணும் சுஸ்ரூஷு அவளுக்கு கைங்கரியம் பண்ணு முராரின்னு ஒரு கவி இருந்தான் அனர்கராகவும்னு ஒரு நாடகம் எழுதியிருக்கான் ராமனுடைய அத்தியுதமான பிரபாவத்தை விளக்கக்கூடிய நாடகம் அது முராரியினுடைய அனர்கராகவும் சுவாமி வேதாந்தரேசிகன் விரோத பரிகாரம் என்னும் நூலில் இந்த முராரியினுடைய ஸ்ரோகத்தை தான் பிரமாணம் எடுக்கிறார் அவ்வளவு பெருமை பெற்றவன் முராரி அவன் சொன்னான் என்னையா நீங்கள்லாம் காளிதாசனை தலையில் தூக்கி வச்சுன்னு கொண்டாடியிருக்கேன் ஒரு நாள் ஆச்சாரியனுக்கு வேஷ்டி தோச்சு போட்டிருப்பானா ஒரு நாள் அவருக்கு கையை காலை அமுக்கி விட்டுருப்பானா ஒரு நாள் அவருடைய படுக்கையை சுற்றி வச்சுருப்பானா ஒரு நாள் அவருக்கு தளிகை பண்ணி போட்டிருப்பானா என்ன பண்ணா அங்கேருந்து போனா ஒரு காளிதேவி கோவில் இருந்தது காளிதேவியை கை கூப்பினான் உபாசித்தான் அவன் அனுகிரகம் பண்ணிட்டான் மகாகவி ஆயிட்டான் நாங்கள்லாம் குருகுலத்தில் எங்க குருநாதருக்கு கைங்கரியம் பண்ணி சம்பாதித்த ஞானம் இது குருகுல கிளி முராரி கவி நான் சும்மா மந்திரத்தில் வாங்க ஜீபும் போட்டலாம் ஞானத்தை சம்பாதிக்கல ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் இல்லை பல நாட்கள் பல ஆண்டுகள் ஒரு சிஷன் உபகோசலன் ஒரு சிஷ்யன் உபகோசலன் ஒரு சிஷன் இந்த கதையை பின்னாடி எலாபரேட் பண்ண போறேன் குருவின் இடத்துல வரா வித்யாபியாசம் பண்ணுறதுக்கு குருவிட தவறா அவன் வந்த டயத்தில் குருநாதர் கிளம்பி எங்கேயோ வெளில போகிறார் அர்ஜெண்டா வெளில போகிறார் அவர் அக்னி காரியம் பண்ணிட்டுருக்கார் அக்னி அவ்வளோ முக்கியம் சுவாமி அக்னி ரஷிக்கணும் இன்றைக்கி நாம் எல்லாத்துக்கும் கேஸ் வச்சு டிக்கு டிக்கு அப்படி வச்சுட்டோம் இப்போ கேஸ் கூட இல்லை இண்டக்ஷன் ஸ்டவுக்கு மாறிட்டோம் அக்னியே மறந்து போயிடுது எப்போ நம்முடைய இல்லங்களில் அக்னி சிக்கை இல்லாமல் போச்சோ அப்பயே நம்முடைய வீட்டினுடைய தேஜஸ் போயிடுது அவ்வளவுதான் இன்னைக்கு யாராவது சமையல் பண்றாளா நோபடி இஸ் குக்கிங் எவரிபடி இஸ் புக்கிங் அந்த கலாச்சாரமே விட்டு போயிடுது அந்த அக்னி அவுபாசன அக்னி அக்னிஹோத்ரா அக்னி அப்படின்னு அக்னி உண்டு ஆச்சாரியன் ஊருக்கு போனோம் அர்ஜென்ட்டா ஊருக்கு போனோம் அக்னியை யாரை காப்பாற்றுவா என்னடாது இவரை கிளம்பச்சு இவரை எதிர போய் மாட்டின்ட்டோம்னா நம்மளும் பிடிச்சி போட்டு போறாடுறதுக்கோசரே நிறைய பேர் ஒழிஞ்சுருவான் கல்லே படமாட்டான் நேரம் வந்தால் தானே வம்பு இவர்கிட்ட மாட்டிப்போம் நான் வங்க அப்படி கண்ணில் படாமல் போயிடுவோன்னு ஓடி போயிடுவா அப்போ உபகோசங்கள் உள்ள வரா ஆச்சாரியனை சேவிச்சா யாரா பையன் நீனர் உங்ககிட்ட வித்தியாபியாசம் பண்ண வந்திருக்கேன் நான் ரொம்ப சந்தோஷம் நல்ல சமயத்தில் தான் வந்த நான் நாலு நாள் ஊருக்கு போயிட்டு வந்துடுறேன் நீ கொஞ்சம் இந்த அக்னியை பார்த்துக்கோ நான் போயிட்டு வந்துடுறேன் ஆச்சாரியன் அதுக்கு என்ன நான் அந்த அக்னியை ரஷிக்கிறான் அதை அணையாமல் காப்பாற்றணும் அதுக்காக தவிடு வச்சிருப்பான் தவிடு பார்த்துருக்கல நெல் உமி தவிடு அந்த நெல்லை புடச்சி அது அரிசியை குத்தி எடுக்கலாம் நெல்லை குத்தி அரிசி எடுப்பாளோ இல்லையோ அரிசி எடுத்த பிறகு அது வெறும் கவர் இருக்குமோ இல்லையோ அதுக்கு உமின்னு பேர் தவிடுன்னு பேர் அதை அக்னியில் போட்டு வச்சோன்னா அந்த அக்னி உள்ள கண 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 கணன்னு எரிஞ்சுகிட்டே இருக்கும் திருப்பி சாயங்காலம் அவுப்பாசுறத்த பொழுது அதை அப்படி லைட்டாக ஊதி விட்டா உள்ளே இந்த அக்னி ஜொலிக்கும் அதில் ஹோமங்கள் ஆகுதிகள் அதெல்லாம் பண்ணணும் இப்படித்தான் நித்திய அக்னி ஹோத்திரம்னு பண்ணுவாள் அந்த அக்னியை அணையாமல் வச்சுட்டு தான் அவளுக்கு கடைசி காலத்துல சம்ஸ்காரம் பண்ணணும் ஆஹிதாகனிகள்னு பேர் அவளுக்கு எல்லாம் இப்பெல்லாம் பச்சை அப்படின்னு ஏற்றி விட்டுறோம் இப்ப ஒரு விஷயம் சொல்றேன் முடிஞ்சா இதை ரீல்ஸ்ல கட் பண்ணி போடுங்கோ இல்லைன்னா இது ரீல்ஸு ஒரு தடவை ஷூட் பண்ணிக்கோங்கோ ஏன் தெரியுமா இது இப்ப யாருக்கும் தெரியறது இல்லை எல்லாரும் நாம பண்ணக்கூடிய தப்பு எல்லாரும் இடா கூட பண்றோம் நம்ம ஒரு நல்ல காரியம் பண்றோம் ஒரு ஃபங்க்ஷன் பண்றோம் என்ன அந்த மாதிரி நாம் ஒரு ஃபங்க்ஷன் பண்ணச்சே குத்து வழக்கு ஏற்றுறதுன்னு ஒரு பாரம்பரியம் வச்சுட்டுருக்கோம் ரொம்ப சந்தோஷம் நல்ல விஷயம் குத்து வழக்கு ஏற்றி ஒரு காரியத்தை ஆரம்பிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல காரியம்தான் ஆனால் அந்த குத்து வழக்கு எதுக்கு நம்ம கேண்டில் வச்சு ஏற்றணும் இது என்ன கலாச்சாரம் எதுக்காக இப்படி ஒரு முட்டாள்தனமான கலாச்சாரத்தில் நாம் ஊறி கிடக்கிறோம் குத்து வழக்கு ஏற்றணும்னா இங்கே பார்த்தேடா சுவாமிக்கு அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணச்சே அம்பாளுக்கு ஆரத்தி பண்ணச்சே தீபக்கால்னு ஒன்று வச்சுருப்பாள் ஒரு சின்னதாக ஒரு கிண் ஒரு கிண்ணி மாதிரி இருக்கும் அதில் ஒரு ஸ்டாண்ட் இருக்கும் அதில் ஒரு நுனியில் திரி இருக்கும் அது நெய்யிலையோ நல்ல எண்ணெயிலையோ துவச்சி வச்சுருப்பாள் அதை ஏற்றி அம்பாளுக்கு அழகாக ஹாரத்தி பண்ணுவாள் அது தீபக்கால் அப்படின்னு பேர் அதே மாதிரி அதுக்கு தூபம் சாம்பிராணி தூபம் காமிக்கணும்னா தூப்பக்கால்னு ஒன்று வச்சுருப்போம் ஏத்துறது குத்து வழக்கு அது எதுக்கையாக மெழுக வத்தி மெழுகுவத்தி வச்சு குத்து வழக்கை ஏத்துறது என்ன கலாச்சாரம் எதுக்கு இந்த முட்டாள்தனம் உல்டா எல்லாம் மாத்தி மாத்தி பண்ணிருக்காங்க இதான் முட்டாள்தனம் சோம்பேறித்தனம் சோம்பேறித்தனம் இது ஒரு பெரிய கலாச்சார சீர்கேடு தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க இத நல்ல காரியம் பண்றே நல்ல காரியம் பண்ணச்சுக்கு நல்ல விளக்கை ஏற்றும் பொழுது மெழுகுவத்தியை கொண்டு விளக்கேற்றுறது தப்பு அதான் விஷயம் அதனால் அக்னின்றது எல்லார் வீட்லேயும் ரட்சிக்கப்படணும் இப்போ அக்னி ரட்சணம் கிடையாது அக்னியினுடைய பெருமை தெரியாது ஒரு கல்பூரை ஏற்றிட்டா போகிறோம் அவுபாசனமோ அக்னிஹோத்திரமோ யாரும் பண்ணுறதுக்கு தயாராக இல்லை ஒரு கல்பூரை வச்சு ஏற்றி வச்சுடுறோம் அந்த காலங்களில் நம்முடைய வீட்டில் விசேஷங்கள் நடக்கிறதுனா ஸ்ரோத்ரியான்னு பேர் நல்ல வேதம் படித்தவா ஆச்சாரத்தோடு குடிவா அவளுடைய திருமாளிகையிலிருந்து அக்னியை கொண்டு வந்து தான் இங்கே வைதிக காரியங்களை ஆரம்பிப்பான் அது அவனுக்கு கடைசி வரையிலும் எது அவன் சம்ஸ்காரம்னு அந்திமக்ரியைன்னு நாம சொல்ற பாருங்க அந்த அந்திமக்யை வரையலும் அந்த அக்னி ரட்சிக்கப்படும் அதை கொண்டு தான் அவனுக்கு கைங்கரியம் பண்ணும் அவனுக்கு ஆஹிதா பேர் இந்த கதையெல்லாம் புத்தருடைய ஜாதகா டேல்ஸ்லேயே வருது ஜிமூத்தவாகனன் புத்தருடைய ஜாதகா டேல்ஸ் ஸ்ரீஹரிஷன் ஒரு மகாகவி அவரை நாகானந்தம்னு ஒரு நாடகம் எழுதியிருக்கார் அதெல்லாம் புத்தனுடைய ஜாதகா டேல்ஸ் தான் அதில் அந்த ஜீமூத்த வாகனம் அவள் அப்பா அக்னிஹோத்திரம் பண்ணுற விசேஷங்கள்லாம் சொல்கிறார் ராமன் காட்டுக்கு போகிறார் ராமன் காட்டுக்கு போச்சே ராமன் பின்னாடி அந்த ஊர் ஜனங்கள்லாம் போகிறாள் போகிறவாள் என்ன பண்ணுறா அவள் வா தங்களுடைய தன அக்னி எடுத்துன்னு போகிறாள் ஏன்னா அக்னி இல்லாமல் எந்த காரியம் பண்ணக்கூடாது என்னைக்கு நாம புக் பண்ணால் போகிறோம் உங்கள் காத்தில் சிலிண்டர் என்றைக்கு புக் பண்ணிங்க மாமி என் காத்தில் இன்றைக்கி புக் பண்ணிங்க அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிட்டு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரில் சிலிண்டரை மாற்றிக்கிறோம் அக்னி முக்கியம் இந்த அக்னியை காப்பாற்றணும் ஆச்சாரியன் வெளியில் போகிறார் உடனே சிஷ்யனை கூப்பிட்டார் இந்தாடா நீ பாத்துக்கோ ஏன் சுவாமி நீ என்னமோ நாலு நாள் ஊர்ல இல்லை நான் இப்போ தான் வந்திருக்கேன் எனக்கு இன்னும் கிளாஸே ஆரம்பிக்கல நான் போயிட்டு வேணா நாலு நாள் கழிச்சு வரட்டா கேட்கலாம் முடியும் ஆகிடுமே நான் போயிட்டு அப்புறம் நாலு நாள் கழிச்சு வரேன்னு ஏன் அடியா இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை அவர் கைங்கரியம் கொடுத்துட்டார் அந்த கைங்கரியத்தில் உட்காந்துட்டான் நாலு நாள் ஆச்சு பதினஞ்சு நாள் ஆச்சு ஒரு மாசம் ஆச்சு நாலு மாதமாச்சு நாலு வருஷமாச்சு பன்னெண்டு ஆச்சு ஆச்சாரியன் திரும்பி வரது ஒரு தண்ணியை தூக்கி போட்டிட்டு செத்தாயா போய் வந்தால் இந்த ஆள்கிட்ட எதோ படிக்கலான்னு எங்கேயோ ஓடிப்பிடித்து கட்சியில் கட்டி கட்டிப்பிடுத்து இதான் நமக்கு வேலை நீ இல்லைனா வேற ஆச்சாரியன் இருக்கா ஓப்பன் யூனிவர்சிட்டி எத்தனையோ இருக்குது நான் தான் இப்போ தான் நெட்டில் பார்த்தேன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணால் எனக்கு சரியாக போச்சு ஓடி போடலாமியும் இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த அக்னி சம்ரக்ஷணை பண்ணுறான் எதனால் தெரியுமா எங்கள் ஆச்சாரியன்னு சொல்லிவிட்டார் அந்த வார்த்தையை நான் காப்பாற்றுறோம் அதை நான் மீறக்கூடாதுன்னு தானே ஒரே ஒரு காரணம்னு இருபத்தி நாலு மணி நேரம் அக்னி பரிச்சயம் பண்ணுறான் அந்த அக்னி ஜொலிக்கிறது தக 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 தக்க நான் அக்னி ஜொலிக்கிறது ஒரு நாள் அதனுடைய ஃப்ளேம் குறையலை பன்னெண்டு வருஷம் பார்த்தது அக்னிக்கு சந்தோஷம் வந்தது டேய் நான் உனக்கு உபதேசம் பண்ணுறான்னு அக்னி தேவன் பிரத்யக்ஷமானான் அப்போ எவ்வளோ சுசுரூஷா பண்ணியிருக்கணும் எந்த அளவுக்கு அதில் அவனுக்கு ஒரு ஆசை வந்திருக்கணும் பன்னெண்டு வருஷம் அவன் பண்ணின காரியத்தை பார்த்து சந்தோஷப்பட்டு அக்னி தானாக பிரத்தியக்ஷமாகி நான் உனக்கு என்ன பண்ணணும் நானே உனக்கு உ உபதேசம் பண்ணுறேன் நீ உங்கள் காத்துட்டு காத்துட்ருக்காத பரவாயில்ல கிளம்புன்னு மன்னிக்கணும் நான் அவர்கிட்ட தான் படிக்க வந்தேன் அவரை நான் போய்ட்டு வரேன் நீ காத்துன்றினு என்கிட்ட இருக்கார் நான் உட்காந்துருக்கேன் அவராக வந்து சொல்லி கொடுத்தா தான் எனக்கு ஞானம் நீங்க சொல்லிக் கொடுக்குறத நான் ஏற்க முடியாது எனக்கு வாண்டாம் யாரை பார்த்து சொன்னான் அக்னி தேவனை பார்த்து சொன்னான் அப்புறம் ஆச்சாரியன் திரும்பி வர்றார் அவன் முகத்தை பார்க்குறார் ஒரே தேஜஸ்ஸா இருக்கு பல பழ இருக்கான் என்னடா பையா படிக்காமலேயே நிறைய விஷயம் தெரிஞ்சுன்னுட்ட போல இருக்கே அப்போ இனிமே என்கிட்ட நீ படிக்கணுன்ற அவசியம் இல்லை போல இருக்கே நம்ம முக்கத்துல பிரம்ம தேஜஸ் தெரியறதே நான் சுவாமி நான் ஒன்றும் பண்ணலை நீங்க சொன்ன பிரகாரம் அக்னி சம்ரக்ஷணம் தான் பண்ணினேன் ஆனால் அக்னி தேவன் எனக்கு உபதேசம் பண்றேன்னா நான் மாட்டேன்னு சொல்லிட்டேன் உங்களுக்காக தான் காத்து இருக்கேன் மறுபடியும் விழுந்து சேவிச்சான் மனசு குளிர்ந்தது ஆச்சார் எனக்கு இப்படி ஒரு சிஷியனா இப்படி ஒரு பக்தியா இந்த பக்தி ரொம்ப ஆச்சரியம் சரி உனக்கு இப்போ அனுகிரகம் பண்றேன் இந்த பன்னெண்டு வருஷங்கள் என்னிடத்தில் நீ படித்திருந்தாயேனால் ட்வெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நீ படிச்சிருந்தியான உனக்கு என்ன ஞானம் வருமோ அந்த ஞானம் இப்போ உனக்கு வந்துருக்கு ஒரே அனுகிரகம் இந்த பன்னெண்டு வருஷம் என்கிட்ட வாசித்திருந்தாயே ஆனால் உனக்கு என்ன ஞானம் வந்திருக்குமோ அந்த ஞானம் வந்துடும் அது மட்டும் இல்லை அக்னி உனக்கு உபதேசம் பண்ணினான் அல்லவா அவன் வந்தானே அந்த வித்தியை இது முதற் கொண்டு உன் பெயருடன் விளங்கட்டும் நான் கவனிச்சு ஒரு இன்வென்ஷன் இல்லை சாரி ஒரு டிஸ்கவரி இது என்னது ஒரு வித்யா விசேஷத்துடைய டிஸ்கவரி அக்னி தேவதைகள் இந்த உபகோசலனுக்கு ஒரு வித்யா விசேஷத்தை உபதேசிக்கிறது இதுவரையிலும் வெளியில் யாருக்கும் தெரியாது வேரத்தில் மறைந்து கிடந்த அந்த விசேஷத்தை உபகோசலன் தன் ஆச்சாரியனுடைய அனுகிரக விசேஷத்தினாலே அக்னியின் மூலமாக உபதேசிக்க பெற்றிருக்கிறான் யாரால் யாருடைய அனுகிரகத்தினால ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தினால அப்ப கிரெடிட் கோஸ் டு ஹூம் ஆச்சாரியனுக்கு தானே அவர் என்ன தெரியுமா பண்ணார் இன்று முதல் இந்த வித்யா விசேஷம் உபகோசல வித்யை என்று ஒன் பெயருடனே விளங்கட்டும் ஆசீர்வாதம் பண்ணார் சுவாமி நாம மேல உயரணும் நாம ஒரு நல்ல உச்சாணி கொம்புக்கு வரணும் நல்ல உயர்ந்த ஸ்தானத்துக்கு வரணும்னு நம் மீது பிரீத்தி கொண்டு பரிவு கொண்டு நம்மை முழுவதுமாக தூக்கி வைக்கக்கூடிய ஏணிகள் நம்முடைய ஆச்சாரியர்கள் உலகத்திலேயே பொறாமப்படாத ஜீவாத்மாவா தான் தன்னை விட சிஷ்யன் நன்னா மேதாவியா வந்துட்டான் விட சிஷ்யன் நல்ல விஷயங்களை தெரிஞ்சுட்டானா ரொம்ப சந்தோஷம்டாப்பா விளக்கில் ஏற்றின தீவட்டி போல பிரகாசிக்கிறான்வான் விளக்கு இத்திரூண்டு இருக்கு இத்திரூண்டு திரி போட்டிருக்கோம் கொஞ்சோண்டு அது எரிஞ்சுட்டு இருக்கு ஆனா அதுல தீவட்டியை கொளுத்தினா இவ்வளோ பெரிய தீவட்டி இந்த ரூம் முழுக்க வெளிச்சமாக இருக்கு வழக்கும் வெளிச்சம்தான் தீவட்டியும் வெளிச்சம்தான் ஆனால் ஆனா அந்த தீவட்டிக்கு நெருப்பு எங்கே இருந்தது விளக்குல இருந்தா வந்தது ஆனா விளக்கு கொடுக்காத வெளிச்சத்தை தீவட்டி கொடுக்கறது பிகாஸ் ஆஃப் த விளக்கு அதனால தான் ஏற்றி மனத்து எடில் ஞான விளக்கை என்று அவனுடைய பெருமையை சொல்லுவான் இதெல்லாம் உபனிஷத் நமக்கு காண்பிக்கக்கூடிய கதைகள் ஒவ்வொரு சந்தர்ப்பத்தில் ஒவ்வொரு சிஷனுக்கும் ஒவ்வொரு ஆச்சாரருக்கும் நடைபெற்றதான இன்டராக்ஷன்ஸ் இருக்கு பாருங்கோ அவளுக்குள்ள நடைபெற்றதான ஒரு சம்பாதங்கள் இருக்கு பாருங்க அதை எடுத்து காண்பிச்சது அந்த வித்யா விசேஷத்தை காண்பித்தது